AK அவர்கள் எப்பவுமே அவங்களுடைய பசங்களுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்னு நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அப்படிதான் அவருடைய மகனான ஆத்விக் ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அவர் வந்து ஃபுட்பால் விளையாடக்கூடிய அந்த கோச்சிங் சென்டருக்கு AK அவர்கள் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா பசங்க கூடயும் சேர்ந்து மற்றும் அவருடைய மகனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சேர்ந்து குழந்தையாவே மாறி ஃபுட்பால் விளையாடக்கூடிய இந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு ஃபோட்டோஸை பார்க்கும் பொழுது அதாவது AK அவர்கள் தன்னுக்கு பிடிச்ச ஒரு வழியில் எப்போவுமே வந்துட்டு அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பைக் பிடிக்குதா பைக் ஓட்டுறாரு, சமைக்க பிடிக்குதா சமைக்கிறாரு, இப்போ விளையாட பிடிக்குதா விளையாடுறாரு. என்னைக்குமே தான் ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்றது அவருடைய மைண்ட்ல இல்லவே இல்லை அப்படின்னு பல ரசிகர்கள் இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் AK அவர்கள் இப்போ vidamuyarchi படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு படத்தில் த்ரிஷா அவர்களும் இவர் கூட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அப்படி கிடைக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் அவங்க பசங்க கூட சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய எல்லா சின்ன பசங்க கூடயும் சேர்ந்து ஒரு குழந்தையோ மாறி ஃபுட்பால் விளையாடக்கூடிய எந்த ஒரு போட்டோஸ் பார்க்கவே செமையா இருக்கு அப்படின்னு நிறைய ரசிகர்கள் இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு போட்டோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.